ஹலோ வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி பார்ப்போமா? இன்றைக்கி என்ன குட்டி ஸ்டோரியை பார்க்க போகிறோன்னா, greatest of all time, சுருக்கமாக கோட்டுன்னு சொல்லுவோம். அந்த கோட்டோட ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் கூப்பிடுற கோட்டுன்ற வார்த்தை எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியாது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குத்துச்சண்டை வீரர் முகமது அலியை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் சண்டை போட்ட ஒவ்வொரு போட்டியும் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த காலகட்டத்தில் குத்துச்சண்டையில் மிகப்பெரிய ஜாம்பவானாக வலம் வந்துட்டு இருந்தார் நம்ம முகமது அலி. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சோனி லிஸ்டன் கூட ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் முகமது அலி தான் ஜெயிக்கிறாரு. அந்த போட்டிக்கு அப்புறம்தான் அவர் த கிரேட்டஸ்ட்டுன்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பல போட்டிகள் நடக்குது, பல போட்டிகளில் ஜெயிக்கிறாரு. அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜார்ஜ் ஃபெர்மன் கூட ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வழக்கம் போல் நம்ம முகமது அலி தான் ஜெயிக்கிறாரு. அந்த போட்டிக்கு அப்புறம் தான் அந்த கிரேட்டஸ்ட்ன்ற வார்த்தை மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. மக்களும் செல்லமாக நம்ம முகமது அலியை த கிரேட்டஸ்ட்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த அவரோட மனைவி த கிரேட்டஸ்ட்ன்ற வார்த்தையை பல போட்டிகளில் வியாபார நோக்கங்களுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் பல போட்டிகள் த கிரேட்டஸ்ட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியே பல போட்டிகள் நடக்குது. சரியாக இரண்டாயிரம் வருடத்தில் கோட்டுன்ற ஒரு ஆல்பம் வெளிவருது. ராப்பர் எல்எல் கூல் ஜே கோட்டுன்ற ஒரு ஆல்பத்தை ரெடி பண்ணி இரண்டாயிரம் வருடத்தில் வெளியிடுறாரு. ஹிப்ஹாப் ரசிகர்கள் மத்தியில் அந்த காலகட்டத்தில் இந்த ஆல்பம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. பின் நாட்களில் முகமது அலியை மக்கள் எல்லாருமே செல்லமாக கோட்டுன்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்தில் குத்துச்சண்டையில் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா அது நம்ம முகமது அலி தான். இன்றைக்கி பல விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களை நம்ம எல்லாருமே கோட்டுன்னு தான் கூப்பிடுறோம். விராட் கோலி, மெஸ்ஸி, ரொனால்டோன்னு நம்ம எல்லாரையுமே செல்லமாக கோட்டுன்னு தான் கூப்பிடுறோம்.